சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம்
ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய.
சிவாய நம ஓம் நம இல்ல உள்ள நின்னானா. சிவாய நம ஓம் நமாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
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 சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம
ஓம். பிரார்த்தனை பண்ணி வெளி பிரகாரமா ஒரு நிதானமா ஒரு 27 சுத்து சுத்தி வாங்க. உங்க பிரார்த்தனை கண்டிப்பா நிறைவேறும். அடுத்த அமாவாசைக்கு உங்களுக்கு வந்த காரியம் நடந்துடும். சித்தரை நினைச்சு கூப்பிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ அலங்காரம் பண்ணிடுவோம். அடுத்த நைவேத்திய பூஜை, அன்னதானம் எல்லாம் பிரசாதம் சாப்பிட்டு எல்லாம் நல்லா சந்தோஷமா ஊருக்கு போயிட்டு வரலாம். ஒரு 27 சுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம செல்ல சைலண்ட் போட்டு இப்படி சுத்தி வாங்க. சாமி அலங்காரம் அவ்வளவுதான். யாரெல்லாம் சுத்துறீங்களோ அவங்களுக்கு வரம் கிடைக்கும். கண்டிப்பா பலன் உண்டு.
நல்ல பிரகாரமான சுத்தம்ல.
ஒரு
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஐயா இங்க வாங்க. இந்த கேனெல்லாம் எடுத்து அந்த ஓரமா அடிக்கணும். யார் தட்டி இந்த ஓரமா அடிக்கணும். இங்க வாங்கய்யா. எம்டி can தான். இங்க வாங்கய்யா. ஐயா எம்டி can தான் ஐயா, வெயிட் can இல்லை. இந்த ஓரமா ஒன்று போல அடிக்குவீங்க. இது யாரும் தட்டி விழுந்துடக்கூடாதுல்ல. ஆ அதில் வை. ஆ ஆமாம், அதே வைங்க. ஆமாம் போங்க, அங்கே வெள்ளை கையில் அங்கே போட்டு.
இங்கே சாய் கழுத்து
அதான் அந்த தட்டு இருந்துச்சுல்ல, நைவேத்தியம் பண்ணி கடைசியில் வைப்பேன்.
தட்டு. சரி சரி சரி.
கரெக்டாக ஞாபகம் ரைட்.
போதுமா? அதுக்கு எடுத்து எடுத்து போதுமா? முடி.
இதெல்லாம் சொல்லியா தரணும். ஆனால் நான் டைமிங்கில் போயிட்டா போயிட்டு
தூரம் ஒன்று.
பண்ணாங்க. உங்களையும் எடுக்கணும்ல.
அவர் நச நசன்றாரு, நீங்க நச நசன்றீங்க. அப்புறம் பண்ணா.
வாங்க வாங்க. சித்தர் வாங்கள, முக்கியமான அமாவாசைக்கு தான் உங்க ரெண்டு பேரையும் அழைச்சிருக்காரு.
அப்படியா?
ஆமா.
ரைட்.
சரி சரி சரி. சிவாய நம ஓம் நம சிவாய.
கொஞ்சம் வழி விடுங்க சாமி.
ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வரசக்தி விநாயகரே போற்றி போற்றி.
ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வரசக்தி விநாயகர் திருவடிகளை போற்றி போற்றி.
ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல்முருகா சாமிகள் போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவ சோதி
ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
அன்னை
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
நம் குலதெய்வம் போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் போற்றி போற்றி.
ஓம் 18 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 18 சித்தர்கள் திருவடிகளை போற்றி போற்றி.
ஓம் கும்பமுனி அகத்தியர் சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அகஸ்தியர் சித்தர்களை போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் குலதெய்வம் திருவடிகளை போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர்கள் திருவடிகளை போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர்கள் திருவடிகளை போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சாமிகளை திருவடிகளை போற்றி.
ஓம் அரவணத்தநாயகம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அரவணத்தநாயகம்மா போற்றி போற்றி.
ஓம் புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் புவனேஸ்வரி மாதா திருவடிகளை போற்றி போற்றி.
ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் சங்கடங்களை தீர்க்கும் சட்டநாத சுவாமிகளை போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவ சோதி சாமிகளை போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவ சோதி சாமிகளை போற்றி போற்றி.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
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 இன்பமே சூழ்க, சொக்கலிங்க சுவாமி சார்பா உங்களை வணங்கி வரவேற்கிறேன்.
இன்பமே சூழ்க.
இந்த தை அமாவாசை திதியில வந்து நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி ஆகட்டும், இந்த பகுதியில 108 ஜீவன் முக்தர்களும் முதன்மை சித்தரா நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி சித்தர். நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி நல்லா அனுகிரகம் பண்ணக்கூடிய சித்தர், பேசும் சித்தரா இந்த தமிழ்நாட்டுல தென் தமிழகத்துல பேசும் சித்தரா விளங்கிக்கிட்டு இருக்கிறது நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி தான். நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும், என்ன கேட்டாலும் கிடைக்கும், அவ்வளவு விசேஷமானவர். இந்த தை திங்கள்ல வந்திருக்கீங்க. புவனேஸ்வரி மாதாவட்டும் சட்டநாதராகட்டும், தமிழகம் மட்டும் இல்ல, ஆல் இந்தியா ஃபுல்லா ஒரு உலகம் ஃபுல்லா ஒரு 12 நாட்டுல இருந்து நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி நேர்லையும் யூடியூப் மூலமாகவும் அவரை தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு 16 பேர் செல்வங்களும் கிடைக்கும். நீங்க தெரிஞ்சு தெரியாம செய்த பாவங்களும் உங்களை இன்னையோட போயிடும். கிபி கியூபி மாதிரி கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின்னு இந்த மாதிரி சொக்கலிங்க சுவாமி சந்திக்கிறதுக்கு முன் சந்திக்கிறதுக்கு பின்னு இந்த மாதிரி இன்னையோட உங்களுடைய முன்ஜென்ம பாவம் இப்போ நீங்க தெரிஞ்சு தெரியாம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகிட்டு இங்க இன்னையில வந்து நீங்க புதிய மனிதர்கள் கண்கூட உங்களால உணர முடியும். அதே மாதிரி நீங்க இந்த உலகத்துல வந்து பிறரை வந்து எல்லாருமே எல்லா உயிர்களையுமே நேசிங்க. அதனாலதான் ஜீவஜோதி சித்தர் சொல்லி தந்த தாரக மந்திரம் தான் இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க. எந்த உயிர்களுக்கும் இடைஞ்சல் பண்ணாதங்க. உங்க பணியை நீங்க பாருங்க. உங்களுக்கு அம்மையப்பன் என்ன படி அளந்திருக்காதா கண்டிப்பா வந்து ஜீவஜோதி சித்தர் குருவர்களோட உங்களுக்கு அந்த திருவருள் வந்து கிடைச்சிரும். 16 பேரும் செல்வங்களும் கிடைச்சிரும். இந்த அது அதே குறிப்பா அந்த தை அமாவாசை தேதியில வந்துருக்கீங்க. உங்க முன்னோர்கள் செஞ்ச எத்தனை தலைமுறை இருக்கோ அத்தனை செஞ்ச பாவங்களும் இந்த தை அமாவாசையில அறிந்து அறியாமல் செய்த பல பாவங்களும் இன்னையோட நீங்கி உங்க குடும்பங்களுக்கு உங்க முன்னோர்கள் ஆசி இன்னைக்கு பரிபூர்ணமா உங்களுக்கு குருவர்களோட உங்களுக்கு அம்மையப்பன் ஆசீர்வாதத்தோட உண்மையா கிடைக்கும். அதனால கண்டிப்பா நடக்கும். அடுத்த அமாவாசைக்கும் நீங்க வேண்ட பிரார்த்தனை நடக்கும். எப்பவுமே நேரம் கிடைக்கும் அப்பவுமே நம்ம சித்தர் வந்து எப்பவுமே திறந்திருக்கும், வந்து தரிசனம் பண்ணுவாங்க. இப்போ வந்து பூஜை நடக்கும். எல்லாரும் சாமி தரிசனம் பண்ணி விபூதி வாங்கிட்டு ரெண்டு பக்கமும் முண்டி அடிக்காம இருக்க எல்லாருக்கும் அன்னதானம் உண்டு. தேடி வருவோம். தயவு செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சத்தம் போடாம இருந்து அமைதியா இருந்து அன்னதானம் சாப்பிட்டு போங்க. எல்லாருக்கும் நல்லா இருக்கு. இப்ப பூஜையாக போது சாமி கும்பிடுங்க. அங்க அந்த இடத்துக்கு கற்பூரத்துக்கு கொண்டு வருவேன். அடுத்த விபூதி தருவோம். பொறுமையா இருந்து வாங்க. சிவாய நம. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
சொன்னே. ஆ. ஒரு ஆளுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆள் சக்கரை பொங்கல் வைங்க. எல்லா இலையிலும் வைங்க. அவியல் சக்கரை பொங்கல் வைங்க. அடுத்தால சாதம் வைங்க, சாம்பார் ஊத்துங்க. கடைசி தான் தண்ணி என்ன? ஏன்னா இல்லைன்னா பறந்துடும். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. காத்துல. டே, ஹுட். ஹுட்.
ஏம்மா எல்லாருக்கும் சாம்பார், கூட்டு, பாயாசம். திருப்பி ரெண்டாவது சாதம் வாங்கினா மோர் வாங்கிக்காங்க, சாம்பார் வாங்கிக்காங்க. ரசம் கிடையாது. என்னங்க, சாம்பார் மோர் தான்.
ஒன்று சாமி கும்பிட்டு வந்துடும். வாங்க, சாமி கும்பிட்டு வந்துடும்.
போடு.
சாமி, சாம்பார் வேணுமா, மோர் வேணுமா?
ஆமாம், அப்படியே சுற்றி கேளுங்க. மோர் வேணாலும் மோரும் கொண்டு போங்க. கையில் ஒரு இதில் கொண்டு போங்க, ஊற்றிக்கலாம். கேட்டு ஊற்றுங்க. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க, சாப்பிட உட்காருங்க. ஆமாம்.
சாப்பாடே கொண்டு போறியா?
ஹட். ஹட். எல்லாம் அங்கே போடணும் என்ன? போ, அந்த மஞ்சள் டப்பா கடத்துல சொன்னோம்ல, அந்த பக்கம் அந்த மஞ்சள் டப்பா என்ன? அப்படி தாண்டி அந்த ஆளை போது அந்த மஞ்சள் டப்பா இருக்கு பாரு, அதில் புல்லில் போடு, மண்ணில் போடாத என்ன?
நம்ம கூட ஓரமாக.
கூட்டு வைங்க, கூட்டு வைங்க, கேட்டு வைங்க.
அப்பளம் ஆகிட்டு வந்துட்டாங்க.
வந்தாங்க.
நீங்க தலைவை அங்க உட்காருங்க.
இந்த இதுல எப்படி போட்டு உட்கார வேண்டியதுதானே?
இங்க உட்கார்ந்தா அப்புறமா கால் வரும்.
மெதுவா மெதுவா.
நான்.
சாப்பாடு, குழம்பு, சக்கரை பொங்கல் வேண்டாம், எல்லாரும் எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரம் கழுவிடுவேன், அதனால எல்லாரும் எடுத்துக்கோங்க. கவர்லாம் இருக்கு.